போற போக்க பார்த்தா இந்த தடவை W T C ஃபைனல்ல இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் தான் மோத போறாங்க போலயே. இப்ப இருக்கிற நிலைமையை பார்க்கும்போது நமக்கு அப்படிதாங்க வந்து தோணுது. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஐசிசி டெஸ்ட் தரவரிசையில வந்து நம்ம இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து இருந்தோம், நியூசிலாந்து வந்து செகண்ட் பிளேஸ்ல வந்து இருந்தாங்க. ஆனா இப்ப ஆஸ்திரேலியா நியூசிலாந்து கூட வந்து விளையாண்ட டெஸ்ட் மேட்ச்ல வந்து வின் பண்ணனால ஆஸ்திரேலியா நியூசிலாந்தை வந்து பின்னுக்கு தள்ளி ரெண்டாவது இடத்துல அவங்க வந்து வந்துட்டாங்கங்க. ஸோ இந்த ஒரு பட்டியலை வந்து பார்க்கும்போது இந்தியா ஆஸ்திரேலியா தான் W T C ஃபைனல்ல வந்து மோத போறாங்க அப்படின்ற மாதிரி வந்து தெரியுது. இப்ப இந்தியா வந்து பாத்தீங்கன்னா நம்ம W T C ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகணும் அப்படின்னா நம்ம இன்னும் மொத்தம் பத்து டெஸ்ட் மேட்ச் வந்து விளையாட போறோம். இந்த பத்து டெஸ்ட் மேட்ச்ல நம்ம கன்ஃபார்மா அஞ்சு டெஸ்ட் மேட்ச் வந்து வின் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பா ஃபைனலுக்கு வந்து குவாலிஃபை ஆயிருவோம். இதுல நம்ம இந்தியாவுக்கு அட்வான்டேஜா இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பத்து டெஸ்ட் மேட்ச்ல நம்ம அஞ்சு டெஸ்ட் மேட்ச் வந்து நம்ம இந்தியாவிலே வந்து விளையாட போறோங்க. அதனால நம்ம இந்தியாவில விளையாட போற மேட்சஸை வந்து மேக்சிமம் வின் பண்ணாலே வந்து போதும், நம்ம வந்து கண்டிப்பா W T C final வந்து குவாலிஃபை ஆயிடலாம். அதுக்கப்புறம் அஞ்சு மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆஸ்திரேலியா கூட வந்து ஆஸ்திரேலியால வந்து விளையாட போறோம். அதுல ஒரு ரெண்டு மேட்ச் வந்து வின் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம W T C ஃபைனலுக்கு வந்து குவாலிஃபை ஆயிடலாம். இந்தியாவோட குவாலிஃபிகேஷன் சினாரியோ வந்து இப்படி இருக்கு. அடுத்து ஆஸ்திரேலியாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆஸ்திரேலியா அடுத்து மொத்தம் ஏழு மேட்ச்ல வந்து விளையாட போறாங்க. இந்த ஏழு மேட்ச்ல கண்டிப்பா நாலு மேட்ச்ல வின் பண்ணா மட்டும்தான் ஆஸ்திரேலியானால W T C ஃபைனலுக்கு வந்து குவாலிஃபை ஆக முடியும். இந்த ஏழு மேட்ச்ல அஞ்சு மேட்ச் வந்து ஆஸ்திரேலியா நம்ம இந்தியா கூட தான் வந்து விளையாட போறாங்க. மீதி இருக்கிற ரெண்டு மேட்ச் தான் வந்து ஸ்ரீலங்கா கூட வந்து விளையாட போறாங்க. அதனால ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்கா கூட விளையாடுற ரெண்டு மேட்சை வின் பண்ணா கூட நம்ம இந்தியா கூட விளையாட போற ரெண்டு மேட்சை கண்டிப்பா வின் பண்ணியே ஆகணும். ஸோ அந்த மாதிரி வின் பண்ணா மட்டும்தான் ஆஸ்திரேலியானால W T C ஃபைனலுக்கு வந்து குவாலிஃபை ஆக முடியும். அதனால ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு வெறியோட இருப்பாங்க, எப்படியாவது வந்து இந்தியா வந்து வீழ்த்தணும். ஏன்னா போன தடவைலாம் ஆஸ்திரேலியாவோட சொந்த மண்ணிலே வந்து அவங்கள அசால்ட்டா நம்ம வந்து வீழ்த்திட்டு வந்தோம். அதனால இந்த தடவை விடக்கூடாது, எப்படியாவது இந்தியா வந்து வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு முனைப்போட வந்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து பார்க்கும்போது இந்தியா ஆஸ்திரேலியா இந்த ரெண்டு டீம் தான் W T C ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்க மாதிரி வந்து தெரியுது. இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஒரு சில பேர் வந்து நினைக்கலாம், அப்ப W T C ஃபைனலுக்கு இந்த ரெண்டு டீம் மட்டும் தான் குவாலிஃபை ஆவாங்களா, மத்த டீமுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையா அப்படின்னு வந்து கேட்டா கண்டிப்பா நியூசிலாந்துக்கும் அதிக வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. நியூசிலாந்து வந்து அடுத்து எட்டு மேட்ச் வந்து விளையாட போறாங்க. இந்த எட்டு மேட்ச்ல வந்து ஆறு மேட்ச் வந்து வின் பண்ணாங்க அப்படின்னா இவங்களும் ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா வந்து இருக்கு. ஸோ இந்த எட்டு மேட்ச்ல வந்து மூணு மேட்ச் நம்ம இந்தியா கூட வந்து விளையாட போறாங்க. அதுக்கப்புறம் மூணு மேட்ச் வந்து ஸ்ரீலங்கா கூடயும், அதுக்கப்புறம் வந்து இங்கிலாந்து கூட கொஞ்சம் மேட்ச் வந்து விளையாடுறாங்க. இதுல வந்து ஆறு மேட்சை வந்து நியூசிலாந்து வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா இவங்களும் ஃபைனலுக்கு வந்து குவாலிஃபை ஆயிருவாங்க. அதனால இந்த மூணு டீமுக்கு தாங்க வந்து W T C ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் வந்து இருக்கு. மத்த மத்த டீமுக்கெல்லாம் வந்து ரொம்பவே சான்சஸ் கம்மி அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுலயும் இங்கிலாந்தோட நிலைமையை நினைக்கும் போதுதாங்க ரொம்பவே பாவமா இருக்கு. இங்கிலாந்து வந்து நம்ம இந்தியா கிட்ட எல்லாம் வாங்கின அடியோட விளைவுனால இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் அவங்க W T C ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகணும் அப்படின்னா அடுத்து அவங்க விளையாட போற பன்னெண்டு டெஸ்ட் மேட்ச்லயுமே வின் பண்ணா மட்டும்தான் அவங்க W T C ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆக வேண்டிய நிலைமை வந்து அவங்களுக்கு வந்து இருக்கு. அதனால இங்கிலாந்துலாம் வந்து குவாலிஃபை ஆவாங்கன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா பன்னெண்டு டெஸ்ட் மேட்ச்ல பன்னெண்டையுமே ஜெயிக்க முடியுமா? அதனால அவங்க ஒரு கஷ்டமான சூழ்நிலையில வந்திருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த தடவை W T C ஃபைனல்ல வந்து எந்தெந்த டீம் வந்து குவாலிஃபை ஆறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை பார்த்தோன்னே இந்திய cricket ரசிகர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஃபைனலுக்கெல்லாம் நல்லா குவாலிஃபை ஆயிருவாங்கப்பா, ஆனா ஃபைனல் வரைக்கும் போய் தான் வந்து சொதப்பிடுவாங்க. ஏன்னா இது வரைக்குமே W T C ஃபைனல்ல வந்து நம்ம ரெண்டு தடவை போயுமே தோத்துட்டு வந்துட்டோம். அதனால இந்த தடவை ஃபைனலுக்கு போறது மட்டும் இல்லாம எப்படியாவது வந்து நம்ம ஃபைனல்ல வந்து வின் பண்ணி டெஸ்ட் சாம்பியன் வந்து ஆகணும். இதுலயும் ஆஸ்திரேலியா வந்து ஃபைனலுக்கு வந்து போகணும், ஆஸ்திரேலியா வந்து ஃபைனல்ல வந்து வீழ்த்தி நம்ம டெஸ்ட் சாம்பியன் ஆகணும். இந்த மாதிரி ஆனாதான் வேர்ல்டு கப்ல நம்ம தோத்து போன காயத்துக்கு வந்து மருந்து போடுற மாதிரி வந்திருக்கும். இதையாவது வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய cricket ரசிகர்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் W T C ஃபைனலுக்கு வந்து யார் குவாலிஃபை ஆறாங்க, எப்படி வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.